அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நாம் இனி ஒரு கொஞ்சம் காலம் தொடராக இந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய சமய வகுப்பு பாடத்திட்டங்களை பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை என்ற இடத்தை தலைமையகமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய வெள்ளிமலையில் இருக்கக்கூடிய விவேகானந்த ஆசிரமத்தை ஆஸ்தானமாக கொண்டு செயல்படக்கூடிய ஹிந்து தர்ம வித்யாபீடம் இது சுவாமி மதுரானந்தஜி மகாராஜ் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்திலே மதமாற்றம் தீவிரமாக நடப்பதற்கு காரணம் சமய அறிவு மக்களுக்கு இல்லாததுதான் என்பதை உணர்ந்த அவர் சமய அறிவு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த சமய வகுப்புகளை ஆரம்பித்தார். சமய வகுப்புகளிலே பல்வேறு நிலைகளிலே பாடம் நடத்தப்படுகின்றது. தொடக்க நிலை, இளநிலை, வளர்நிலை, உயர்நிலை, முதுநிலை என்று 5 நிலைகள். இப்பொழுது குழந்தைகளுக்காக அரும்பு, மலர் என்ற நிலைகள். இந்த நிலைகளிலே 5வது நிலையும் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு வித்யா ஜோதி என்று பட்டம் வழங்கப்படுகின்றது. அவர்கள் சமய அறிவிலே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான அறிவாவது பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படி இந்த சுவாமியினுடைய முயற்சி காரணமாக நடைபெற்று கொண்டிருக்கூடிய சமய வகுப்புகளில் முதுநிலை பாடத்திட்டத்திலிருந்து கொஞ்சம் பாடங்களை பார்ப்போம். இந்த பாடங்கள், அது மந்திரங்கள், பாடல்கள் எல்லாம் இருக்கும். அதை நான் சொல்லியிருப்பேன். மந்திரம் சொல்ல வேண்டிய முறை இதாக இருக்காது. சில வேளை பாடல்கள் பாட வேண்டிய முறை இதாக இருக்காது, அதனுடைய ராகம் இதாக இருக்காது. ஆனால் மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சி. நீங்கள் உங்களுக்கு வேறு ராகம் தெரிந்திருந்தால் அந்த ராகத்திலே படியுங்கள், கேளுங்கள், படிக்காமல் இருக்காதீர்கள். எல்லோரும் படித்து இந்து சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரும் வித்யாஜோதிகளாக வேண்டும். தங்களுடைய சமயத்தினுடைய பெருமை, சமயத்திலே என்ன இருக்கின்றது என்பதை அவர்கள் அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சமய வகுப்புகள் நடக்கின்றன. நாமும் இந்த முயற்சி செய்கின்றோம். இதை கேட்டு படிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்மை உண்டாக சர்வ வல்லவராகிய இறைவன் அருள்பாலிக்க வேண்டி பிரார்த்தித்து பாடத்துக்குள் போவோம்.
மறைமொழி மணிகள். மறைமொழி மணிகள் என்பது முதுநிலை பாடத்திட்டத்தினுடைய முதல் பாடல். முதல் பாடத்தில் முதல் மந்திரம் ரிக்வேத மந்திரம். இது விடியற்காலையில் ஓத வேண்டியது என்றே அதில் எழுதியிருக்கின்றது. மாணவர்கள் கண்டிப்பாக தினசரி விடியற்காலையில் இந்த மந்திரத்தை ஓத வேண்டும். அப்படி ஓதும்போது தேர்வுக்கு படித்ததும் ஆகும், வாழ்வுக்கு அது உபயோகமும் ஆகும். ஓம் பிராதரக்னிம் பிராதரிந்திரம் ஹவாமகே பிராதர்மித்ரா வருணா பிராதர் அஸ்வினா பிராதர் பகம் பூஷணம் பிரம்மணஸ்பதிம் பிராத சோம முதருத்ரம் ஹுவேமா. இது மந்திரம். ஓம் பிராதரக்னிம் பிராதரிந்திரம் ஹவாமகே பிராதர்மித்ரா வருணா பிராதரஸ்வினா பிராதர்பகம் பூஷணம் பிரம்மணஸ்பதிம் பிராத சோமமுதருத்ரம் ஹுவேமா. பொருள்: விடியற்காலை நேரத்தில் அக்னி தேவனை, எல்லா சுகங்களுக்கும் சொர்க்கத்துக்கு அதிபதியாகிய இந்திரனை, மித்ரன் என்ற பெயருடைய தேவனை, மழைக்கு அதிபதியாக உள்ள வருண தேவனை, அஸ்வினி தேவர்கள் இருவரை, 6 குணங்கள் உடைய லக்ஷ்மி தேவியை, சோமன் என்றால் சந்திரன், ருத்ரன், இனி பிரம்மதேவருக்கும் மூல காரணமான பரபிரம்மத்தை ஏற்றுக்கொள்வோமாக, வணங்குவோமாக. இதுதான் இந்த முதல் மந்திரம். இரண்டாவது மந்திரம் யஜுர்வேத மந்திரம். மங்கள காரியங்களின் போது சொல்லலாம். ஒரு திருமணத்துக்கோ ஒரு புதுமனை புகுவா விழாவுக்கோ நாம் ஒரு நல்ல காரியத்துக்கு போய் நிற்கும் பொழுது அந்த நடத்தக்கூடியவர்களுடைய நன்மைக்காக வேண்டி இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் விஸ்வானி தேவ சவித துரிதானி பராசுவ யத் பத்ரம் தன்ன ஆசுவ. ஓம் விஸ்வானி தேவ சவித துரிதானி பராசுவ யத் பத்ரம் தன்ன ஆசுவ. பொருள்: விஸ்வானி தேவ, இந்த உலகம் எல்லாவற்றுக்கும் இறைவனே, உயர்வை தருபவரே, எங்களுடைய எல்லா தீமைகளையும் நீ விலக்குவாயாக. அப்படி விலக்கிவிட்டு எது நன்மையானதோ எது புனிதமானதோ அதை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இந்த மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது நன்மை மட்டுமே நடக்கும். மூன்றாவது மந்திரம் சாமவேதம்.
ஓம் அக்னிர் விருத்ராணி ஜங்கனத் திரவணஸ்யுர் விபன்யய சமித்த சுக்ர ஆஹுதக. ஓம் அக்னிர் விருத்ராணி ஜங்கனத் திரவணஸ்யுர் விபன்யய சமித்த சுக்ர ஆஹுதக. சுத்தமான அதே நேரத்தில் பூரணமாக தியானிக்கப்பட்ட இதயத்தில் வெளிப்படுபவராகிய எல்லாம் அறியக்கூடிய இறைவன் அநேக மந்திரங்களால் துதிக்கப்பட்டவன். அப்படிப்பட்ட அந்த இறைவன் ஆத்ம ஞானத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தையும் பாவங்களையும் அழிப்பானாக. அழித்து தன்னுடைய பக்தர்களுக்கு ஆன்ம சக்தியை, ஆன்ம ஞானத்தை தருவானாக. அடுத்து அதர்வண வேத மந்திரம். ஓம் யோ பூதம் ச பவ்யம் ச சர்வம் யச்சாதி திஷ்டதி ஸ்வர்யஸ்ய ச கேவலம் தஸ்மை ஜேஷ்டாய பிரம்மணே நமஹ. ஓம் யோ பூதம் ச பவ்யம் ச சர்வம் யச்சாதி திஷ்டதி ஸ்வர்யஸ்ய ச கேவலம் தஸ்மை ஜேஷ்டாய பிரம்மணே நமஹ. யார் இறந்த காலத்தையும் வருங்காலத்தை எதிர்காலத்தையும் அறிகின்றாரோ உணர்கின்றாரோ, யார் இந்த எல்லா உலகத்தையும் வியாபித்து நிற்கின்றாரோ, யாருடைய இயல்பானது ஆனந்தம் மட்டுமோ அந்த ஜேஷ்டாய பிரம்மணே என எல்லாத்துக்கும் மூத்ததாகிய தேவாதி தேவனுக்கு வணக்கம். அடுத்து ஈசாவாசிய உபநிடதத்தினுடைய மந்திரம், முதல் மந்திரம். இந்த மந்திரம் ஈசாவாசியமிதம் சர்வம். இந்த ஈசாவாசியம் என்று முதல் மந்திரம் துவங்குவதால் தான் இந்த உபநிடதத்துக்கு ஈசாவாசிய உபநிடதம் என்று பெயர் வந்தது. ஓம் ஈசாவாஸ்யமிதம் சர்வம் யத் கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சீத மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம். ஓம் ஈசாவாஸ்யமிதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சீதா மா கிருத கஸ்ய ஸ்வித்தனம்.
இந்த உலகப் படைப்பில் பிரம்மாண்டத்தில் யாதொரு உலகம் உண்டோ அவை அனைத்தும் இறைவனால் நிறைக்கப்படட்டும். அவையெல்லாம் இறைவனாகவே ஆகட்டும். அந்த ஏற்கனவே விடப்பட்ட தியாகத்தினால் உன்னை காப்பாற்றிக் கொள்வாயாக. நம் ஒவ்வொருவரையும் காப்பாற்றிக் கொள்வாய். இந்த தியாகம் என்பது எதை தியாகம் என்றால் ஏஷணைகள், அர்த்த ஏடனை, புத்திர ஏடனை, லோக ஏடனை. அர்த்த ஏடனை என்றால் பொன்னாசை, புத்திர ஏடனை என்றால் பெண்ணாசை, உலக ஏடனை என்றால் மண்ணாசை. இந்த ஏஷணைகளை தியாகம் செய்ய வேண்டும், ஆசைகளை தியாகம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அந்த தியாகம் செய்து உன்னை நீ காப்பாற்றிக்கொள். யாருடைய பொருளையும் அபகரிக்க அடைய ஆசைப்படாதே. இந்த மந்திரமெல்லாம் உலகத்திலே நன்றாக பரவியது என்று சொன்னால் மக்கள் எவ்வளவு தியாக மனமுள்ளவர்களாக மாறுவார்கள் என்று யோசித்து பாருங்கள். அடுத்து கேன உபநிடதம். ஓம் ஸ்ரோத்ரஸ்ய ஸ்ரோத்ரம் மனசோ மனோ யத் வாசோஹ வாசம் ச உ பிராணஸ்ய பிராணஹ சக்ஷுஷ்ச சக்ஷுர் அதிமுத்திர தீரா பிரேத்யாஸ்மால் லோகாத் அமிர்தா பவந்தி. ஓம் ஸ்ரோத்ரஸ்ய ஸ்ரோத்ரம் மனசோ மனோ யத் வாசோக வாசம் ச உ பிராணஸ்ய பிராண சக்ஷுஷ சக்ஷுர் அதிமுச்ச தீரா பிரேத்யாஸ்மால் லோகாத் அமிர்தா பவந்தி. காதினுடைய காதாகவும் மனதின் மனதாகவும் வாக்கின் வாக்காகவும் மூச்சின் மூச்சாகவும் கண்ணின் கண்ணாகவும். இப்படியெல்லாம் சொல்லும்போது நமக்கு ஆச்சரியம் இல்லை. என்னடா கண்ணுக்கு கண்ணா, காதினுடைய காதா, மனதினுடைய மனமா? ஆம், காது வெளியே இருக்கும், ஆனால் காது கேட்கவில்லை என்றால் அதற்கு காது கேட்பதற்கு வேறு ஏதோ ஒரு சக்தி தேவை என்று நமக்கு புரியும். வாக்கு, வாய் இருக்கின்றது, நாக்கு இருக்கின்றது, ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. அப்படி என்றால் அந்த வார்த்தை வருவதற்கு ஏதோ ஒரு சக்தி காரணமாக இருக்கும் என்று நமக்கு புரிகிறது. கண் இருக்கின்றது, கருமணி இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது, ஆனால் காட்சி இல்லை என்றால் அந்த காண்பதற்கு சக்தி தருவதற்கு வேறொரு சக்தி இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இதற்கெல்லாம் ஆதாரமாக உள்ள ஆத்மா எதுவோ அந்த தத்துவம் சரீர உபாதியை நீக்கிய ஜீவன் முக்தர்களாகிய ஞானிகள் இந்த உலகத்திலிருந்து நீங்கிய பின் அவர்கள் இறவாதவர் ஆகிவிடுகின்றார்கள். கடோபனிஷத். ஓம் ஏகோவசி சர்வபூதாந்தராத்மா ஏகம் ரூபம் பகுதா ய கரோதி தமாத்மஸ்தம் ஏ அனுபச்யந்தி தீரா தேஷாம் சுகம் சாஸ்வதம் நேதரேஷாம். ஓம் ஏகோவசி சர்வபூதாந்தராத்மா ஏகம் ரூபம் பகுதாய கரோதி தமாத்மஸ்தம் ஏ அனுபச்யந்தி தீரா தேஷாம் சுகம் சாஸ்வதம் நேதரேஷாம். ஒன்றானதும் எல்லா ஜகத்தையும், இந்த பிரபஞ்சம் உலகம் அனைத்தையும் தனது வசத்தில் ஆக்கியதும் சகல ஜீவராசிகளுக்கும் அந்தராத்மாவாகிய எந்த ஆத்மாவானது ஒரே விதமான சுத்த விஞ்ஞான ரூபத்தை நாம ரூபங்கள் முதலிய உபாதிகளின் பேதவசத்தால், பெயர் ரூபம் இவற்றுடைய பேதங்களால் அநேகமாக செய்கின்றதோ, அந்த ஆத்மாவை எந்த விவேகிகள் ஞானிகள் தங்களுடைய சரீரத்தில் ஹிருதயாகாசத்தில் தாமாக பார்க்கின்றார்களோ, அனுபச்சந்தி உணர்கின்றார்களோ, அவர்களுக்கு நிலையான சுகம், ஆத்மானந்த சுகமானது ஏற்படுகின்றது. விஷய சுகங்களில் பற்றுள்ள மற்றவர்களுக்கு அந்த சுகம் ஏற்படுவதில்லை. பிரஷ்னோபனிடத். ஓம் அரா இவ ரதநாபௌ கலா யஸ்மின் பிரதிஷ்டிதா தம் வேத்யம் புருஷம் வேத யதா மா ஓ மிருத்யு பரிவ்யதா இதி. ஓம் அரா இவ ரதநாபௌ கலா யஸ்மின் பிரதிஷ்டிதா தம் வேத்யம் புருஷம் வேத யதா மா ஓ மிருத்யு பரிவ்யதா இதி. தேர்ச்சக்கர குடத்தில் கம்பிகள் போல. இன்றைக்கு தேர்ச்சக்கரத்தை நாம் கெஸ் பண்ண வேண்டாம். பைக், சைக்கிள் இவற்றுடைய அந்த வீலில் பல கம்பிகள் பெரிய வட்டத்திலிருந்து வந்து சிறிய வட்டத்துக்கு சேர்கின்றது. இந்த கம்பிகள் தான் இந்த வீல் உருளுவதற்கு ஆதாரமாக இருப்பது. அதுபோல எல்லா கம்பிகளும் எந்த கம்பிகளும் அந்த குடத்திலே வந்து நிலைப்பது போல யாரில் எல்லா கலைகளும் நிலை பெற்றுள்ளனவோ, கலைகள் என்றால் 16 கலைகளை சொல்லியிருக்கிறது நம்முடைய சாஸ்திரம். சமஷ்டி பிராணன் அல்லது ஹிரண்யகர்ப்பன், ஸ்ரத்தை ஆஸ்திக்ய புத்தி அல்லது நம்பிக்கை, ஆகாசம், வாயு, நெருப்பு, நீர், மண், மனம், பொறிகள், உணவு, வீரியம், தவம், மந்திரங்கள், கர்மங்கள், உலகங்கள், நாமம், இந்த 16 கலைகளும் யாரில் நிலை பெற்றுள்ளதோ அந்த பரம்பொருளை அறிந்தால் உங்களை மரணமானது வருத்தாது. எதை அறிந்தால் மரணம் வருத்தாது என்றால் இதுதான். அடுத்து முண்டகோபனிஷதம். ஓம் யதோர்ண நாபி ஸ்ருஜதே கிருஷ்ணதே ச யதா பிருத்திவ்யாம் ஓஷதய சம்பவந்தி யதா சத புருஷாத் கேசலோமானி ததாக்ஷராத் சம்பவதீக விஸ்வம். ஓம் யதோர்ண நாபி ஸ்ருஜதே கிருஷ்ணதே ச யதா பிருத்திவ்யாமோஷதய சம்பவந்தி யதா சத புருஷாத் கேசலோமானி ததாக்ஷராத் சம்பவதீக விஸ்வம். எப்படி சிலந்தி தன் உள்ளிலிருந்தே நூலை உருவாக்கி வலையை கட்டி தேவை முடிந்ததின் விழுங்கி விடுகின்றதோ, எவ்வாறு இந்த மண்ணில் பூமியிலிருந்து பலவிதமான தாவரங்கள் உருவாகி வளர்கின்றனவோ, எவ்வாறு மனிதரிடம் கேச லோமானி, கேசம் என்றால் தலைமுடி, லோமம் என்றால் மீதி உடம்பில் வரக்கூடிய மயிர்கள், இதெல்லாம் எப்படி வளர்கின்றதோ, இவையெல்லாம் எப்படி தானாகவே நிகழ்கின்றதோ, அதுபோலவே அழிவில்லாத அந்த பரம்பொருளிடத்திலிருந்து இந்த உலகில் அனைத்தும் உண்டாகின்றன. மாண்டூக்கியோபனிஷதம் 10. ஓம் இத்யேததக்ஷரம் இதம் சர்வம் தஸ்ய உபவியாக்கியானம் பூதம் பவத் பவிஷ்யத் இதி சர்வம் ஓம்கார ஏவ யச்சான்யத் த்ரிகாலாதீதம் ததபி ஓம்கார ஏவ. ஓமித்யேததக்ஷரமிதம் சர்வம் தஸ்ய உபவியாக்கியானம் பூதம் பவத் பவிஷ்யத் இதி சர்வம் ஓங்கார ஏவ யச்சான்யத் த்ரிகாலாதீதம் ததபி ஓங்கார ஏவ.
ஓம் என்கின்ற இந்த அழிவற்றது அக்ஷரம், அழிவில்லாதது ஓம் என்கின்ற இந்த மந்திரம். இந்த பிரம்மாண்டம் எல்லாமே, இந்த உலகம் பிரபஞ்சம் எல்லாமே அந்த ஓம்காரத்தினுடைய விளக்கமாகும். பூதம் பவத் பவிஷ்யத், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய எல்லாமே இந்த ஓம்காரம்தான். மேலும் இந்த மூன்று காலங்களையும் கடந்ததாக ஏதாவது ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அதுவும் கூட எதுதான்? ஓம்காரம்தான். இந்த மந்திரம் ஓம்காரத்தினுடைய பெருமையை சொல்லுகின்றது. மாண்டூக்கிய உபநிடதம். ஓம் சர்வம் ஹியேதத் பிரம்ம அயமாத்மா பிரம்ம சோ அயமாத்மா சதுஷ்பாத். இதுவரை உள்ள இந்த 10 மந்திரங்களை மாணவர்கள் நன்றாக படியுங்கள், மனனம் செய்யுங்கள். தினசரி திரும்ப திரும்ப சொல்லுங்கள். சொல்லும் பொழுது ஒரு 10 நாள் தொடர்ந்து சொன்னீர்கள் என்று சொன்னால் மனனமாகிவிடும். பிறகு தேர்வுக்கு ஈஸியாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.